போகக்கூடிய பேட்டர்ன் 100 ரூபா பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. இது பெரிய பேட்டர்னால 150 ரூபா. 45 இன்ச்சு பாடி, அதனால் அதுக்கு பேட்டர்ன் டபுள் அட்டை ஆகிறதுனால ஒரு திக்கான அட்டையில் போடுறோம். இது வந்து 45 பாடிக்கு பேட்டர்ன், Coimbatoreக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இப்போ பேக் வரைய போகிறோம். இது Coimbatore மாவட்டத்துக்கு போகக்கூடியது. 15.5. இங்கே 3.25 நவுத்துறோம். இது 3.5 வைக்கிறோம். தச்சானா 3 வர்ற மாதிரி. பின் கழுத்து எவ்வளோ? பின் கழுத்து 8.5 வைக்கிறோம். 8.5னா 8.25 வைக்கிறேன். இங்கேயும் 3.25 வைக்கிறோம். நேராக கோடு, 3.5ல் ஒரு கோடு, 6.75, 6.75 இருக்கும். இப்போ இங்கேருந்து முண்டா எவ்வளோ இறக்கலாம்? முண்டா வந்து 5.5 இஞ்சு இறக்கலாம். இடுப்பு 38. இது Coimbatore மாவட்டத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய பேட்டர்ன். இடுப்பு வந்து 38, 9.5, 1.25 எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இப்போ 45, 11.25 ப்ளஸ் ஒரு முக்கால் 12 வரும். 12 இப்படி வைங்க. 12 இப்படி வச்சிங்கன்னா 11.25 இங்கே வந்துடும். கரெக்டாக இங்கே 11.25 வரும். இதையும் முதல்ல இணைச்சிக்கோங்க.
இங்கே அரைஞ்சு நவுத்திங்க. பெரிய பாடி போகும்போது அரைஞ்சு நவுத்திடுங்க. அப்போ தான் இங்கே சதை இருக்கும். சதை இதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இப்போ ஏஹெச் எவ்வளோ? 9.75. 9.75 வருதான்னு பார்ப்போம். 9 தான் வருது. அதனால் கொஞ்சம் இறக்கிக்கிறோம். இப்படியே பார்க்கணும். எவ்வளோ தூரம் நம்ம இறக்கினா சரியாக வருங்கிறத தெரிஞ்ச பிறகு தான் இறக்கணும். 9.75 வந்துருச்சு. ஓகே, இப்போ தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த கோடை போடணும். கீழே டவுன் பண்ணோம். இது 3.25, இது 3.5. இப்போ இடுப்பு டாட் வரைய போகிறேன். 10.5ல் பாதி 5.25. ஒவ்வொருத்தருக்கும் வீடியோ அவசியம் போடப்படும். 4.5 இன்ச்சு டாட்டு. 4.5 இன்ச்சு வச்சுட்டோம். இது பேக்கு. அழகாக பேக் போட்டோம். பேக்கு இப்போ பேக் வரைஞ்சிட்டோம். இது Coimbatore மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். ஃப்ரண்ட் வரைய போகிறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். இங்கே எவ்வளோ இருக்கு பாருங்கள். 6.75 வச்சுருக்கோம். 6.75 வச்சுருக்கோம். 6.25 வைங்க போதும். 6.25, 3.5. இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே 3.5 வச்சுருக்கேன். இப்போ பட்டி வைக்க போகிறோம். பட்டி எவ்வளோ வைக்கலாம்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி வந்து பார்த்திங்கன்னா 3.25, 3.75, 3.25, 3.75, 6.5, 6.25. 45 inch pattern.
6.25 இங்கே இருக்கா, 6.25 இங்கே இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்தோம். முண்டா இறக்காம எவ்வளோ இறக்கணும்? 6, 5.75 இறக்கிங்க. ஃப்ரண்ட் ஆட்டு எவ்வளோ? ஃப்ரண்ட் ஆட்டு 11.25. இங்கே 4.5 வைக்கிறோம். 45 3 3 12, 45 3 பிரிச்சா முன்னாங்க போன 42, 15, 15இல் அரைஞ்சு சேர்த்துங்க. 15 15 15 45 வந்துருச்சு. மூணு மூணாக வச்சா 45. இப்போ 45, இடுப்பு 38, 7, 1.75 1.75 வைக்கிறேன். 1.75 1.75. இடுப்பு எவ்வளோ? 4, 4.25, 4. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இறக்கிருக்கிறேன்னு பாருங்கள். 6.5. இந்த 6.5 இங்கே வச்சுருங்க. 4ல் 1 அவசியம் இருக்கணும். 15னா அரைஞ்சு கூட இருக்கணும். ஓகே. ஃப்ரண்ட் கழுத்து எவ்வளோ? 7.5. 7.5க்கு 6.75 வைக்கிறேன். அரைஞ்சு வெளியே போயிருங்க. 8.5 இன்ச்சு கரெக்டாக வரணும். 8.5 இன்ச்சு வந்தால் கரெக்டுன்னு அர்த்தம். 5.25, 2.75 நான் வைக்கிறேன். பெரிய பாடி, பெரிய பாடிக்கு 2 இன்ச்சு வச்சுங்க. இங்கேருந்து 2 இன்ச்சு இருக்கணும், இங்கேருந்து 2 இன்ச்சு இருக்கணும். 2 இன்ச்சு இருந்தால் சிறப்பு. இதுவும் 2 இன்ச்சு இருக்கணும். 2 இன்ச்சு இருந்தால் சிறப்பு, கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, அப்பீரியன்ஸாக இருக்கும். இப்போ இங்கே கிராஸ் பண்ண போகிறேன்.
இப்போ C1 44, C2 45, இடுப்பு 38. 38க்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். 3.25 இருக்குது. 9.5, 9.5 3.25 போச்சுன்னா 6.25, 6 வைக்கிறேன். இப்போ 44, 44னா 11 வைங்க. இப்போ 45, 45னா 11.25, 11.5 கரெக்டாக வரணும், வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு தேவை 6.25. இங்கேருந்து 6.5 இருக்குங்க. இங்கேயும் அரைஞ்சு நவுத்திங்க. பெரிய பாடி போக போக கொஞ்சம் நவுத்திக்கணும். நல்லா உள்ள வரைக்கும் நல்லா தோண்டி எடுத்துருங்க. 9.75 வேணும். 9.75 இது வரைக்கும் வருதான்னு கண்டுபிடிச்சிரும். இது Coimbatore மாவட்டத்துக்கு 9.75 கரெக்டாக இருக்குது. C2 11.5 கரெக்டாக இருக்குது. எல்லாமே பக்காவாக போட்டோம். இது ஃப்ரண்ட் நெக்கு 7.5, AH வந்து 5.75, இது 3.5. எல்லாமே கரெக்டாக போட்டோம். எல்லாமே நீங்கள் இது மாதிரி தான் நீங்கள் ஓடணும். இதுக்கு இதுக்கு கேப்பு 2 இன்ச்சு 2 இன்ச்சில் இருக்கணும். பெரிய பாடி போக போக கேப் அதிகமாகிடணும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு போட்டதை பார்த்துட்டிங்க. இது ஃப்ரண்ட்டு. இது Coimbatore மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இப்போ அடுத்தது கை வெட்ட போகிறோம். கை வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். இப்போ எல்லாருமே கவனமாக பாருங்கள். ஃப்ரண்ட்டை வந்து நல்லா இப்படி இறக்கி வெட்டுங்க. இப்படி தான் மார்பகம் இருக்குது. மார்பகம் வந்து கீழே இப்படி இறங்கியிருக்கும், பேக்கில் வந்து நேராக இருக்கும். ஏன்னா உடம்பு அப்படி தான், பெண்களோட உடம்பு இந்த இடத்துல இப்படி ஷார்ப்பாக இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல துணியை வெட்டிடாதீங்க, கழுத்தை இப்படி ஃபுல்லாக வெட்டாதீங்க. இது ஷோல்ட்ரு இறங்கி போகிறதுக்கு இது முக்கியமான காரணம். இது துணி வச்சு வெட்டுங்க, தச்ச உடனே அப்புறம் வெட்டுங்க. இப்போ ஷோல்ட்ரு சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ண போகிறோம். ஷோல்ட்ரு கரெக்டாக இருக்குது, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இந்த கழுத்தை வந்து ஷார்ப்னஸை கீழே இறக்கி விட்டு விட்டுங்க. எல்லாமே பெண்களுக்கு இப்படி தான் வரும், பெண்களுக்கு நேராக இருக்காது. இப்படி ரவுண்டு வந்து கீழ் நோக்கி தான் வரும். அதனால் எல்லோரும் கீழ் நோக்கி வெட்டுங்கள். அதே மாதிரி இந்த இடத்துல துணி வச்சு வெட்டுங்க. துணி வச்சு வெட்டினீங்கன்னா ஷோல்டர் கழண்டு போகாமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நான் ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டினதை பார்த்துட்டீங்க. இது 45 இன்ச்சு பாடிக்கு வெட்டியிருக்கோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கை நீளம் எவ்வளோ? 9.5. 9.5க்கு நான் 10 வைக்கிறேன். கை லூஸ் 14.5. ஏஹெச் எவ்வளோ? 9.75, 8.75. 8.75ல் பாதி 4.5, 4.25 ஒரு புள்ளி. 8.75 நான் வைக்கிறேன். இது ஆம்கோல் கொஞ்சம் பெருசாக இருந்தால் பெருசு பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஒரு அளவில் வைக்கிறேன், நீங்கள் எந்தெந்த அளவை மாற்ற முடியுமோ மாற்றிக்கோங்க. உங்கள் அளவில் பார்த்து இடுப்பு கூட இருந்தால் இடுப்பை சரி பண்ணிக்கோங்க. கழுத்து இறக்கத்தை இறக்கன்னா இறக்கிக்கோங்க. எல்லாமே இறக்கிட்டு சரி பண்ணிடுங்க. இப்போ இங்கேருந்து நம்ம ஆம்கோல் வரைகிறோம். இது 8.75, இது 9.75. பார்த்துக்கோங்க. இது 8.75, இது 9.75. கரெக்டாக இருக்குது, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ பாருங்கள், இது 4.5 இன்ச்சு இறக்கியிருக்கேன். பயப்படாமல் 4.5 இன்ச்சு. நீங்கள் 3 இன்ச்சு 3.5க்கு மேலே 3க்கு மேலே இறக்கவே மாட்டீங்க. நான் 4.5 இறக்கியிருக்கேன். நல்லா ரவுண்டு மட்டும் பெருசு பண்ணி வெட்டிருங்க. அப்படியே மீன் நீந்து வருது போல் அப்படி படுத்து வரணும். படுத்து வந்தால் தான் சூப்பராக இருக்கும்.
அர்க்காத் பண்ணிட்டேன். கை பாருங்கள் எந்த அளவுக்கு வெட்டியிருக்கேன் பாருங்கள். கை நல்லா ரவுண்டு கொடுத்து வெட்டியிருக்கோம். இப்போ இங்கே மார்க் பண்ணுவோம். இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, எல்லா பக்கம் மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணி இது மாதிரி கை வெட்டி பாருங்கள், சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ கை வச்சு பார்த்த பிறகு பட்டி வெட்ட போகிறோம். இங்கே ஒரு கிராஸ் பண்ணிடுங்க. இப்போ கை வச்சு பார்க்க போகிறோம். கை நம்மளுக்கு தேவை இது வரைக்கும் தான். ஃப்ரண்ட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றையும் இந்த கை பார்க்காம பண்ணிங்கன்னா ஜாக்கெட் நல்லா இருக்காது, ஜாக்கெட் தப்பு வந்துடும். இது பாருங்க, அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஓகே. இப்போ பேக் ஃப்ரண்ட்டு ஓகே. இப்போ பேக் பார்க்க போகிறோம். இது Coimbatore மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இது 45 இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 4.25, 3 ஒரு புள்ளி. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 8. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குது, 3.5. என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ இங்கே எவ்வளோ வைக்கிறோம், 3.5 இன்ச்சு வைக்கிறேன். இங்கே 2.75 வைக்கிறேன்.
இப்போ இங்கேருந்து இதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து இதை மார்க் பண்ணுங்க. இப்போ இடுப்பு இது 3.5, இது 2.75 வச்சுட்டேன். இடுப்பு 38, 9.5, 9 வைங்க போதும். இடுப்பு எப்பவுமே கிராஸாக தான் வரணும். கிராஸாக வந்தால் தான் சிறப்பு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வச்சுட்டோம். கரெக்டாக அந்த கோட்டில் வந்து உட்காருது, எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. 3.5 ஒரு புள்ளி, 4 4 ஒரு புள்ளி. கொஞ்சோண்டு கூட இருக்குது, அதை சரி பண்ணணும். அக்யூரேட்டாக இருக்கணும், எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. அக்கடி பிடிச்சா வந்து கரெக்டாக போய் அதில் உட்காரணும். பாருங்கள், கரெக்டாக வந்து இந்த கோட்டில் உட்காந்துருச்சு பாருங்கள், அக்யூரேட்டாக உட்காந்துருச்சு. இந்த கோடும் கரெக்டாக வந்துச்சு. எல்லாருமே யூடியூப்பில் இதுவரையும் யாரும் இந்த மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க. இந்த கோட்டில் அப்படியே தைச்சி அழகாக கீழே போட்டுருவாங்க. இது மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பான இருக்குது. இது Coimbatore மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். 100 ரூபா 150 ரூபா பேட்டர்ன். பாடி பெருசுனாலும் 150 ரூபாய்க்கு போட்டு தரேன். கை, பட்டி, ஃப்ரண்ட்டு, பேக்கு எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க. இதே மாதிரி இந்த காம்போவை வெட்டி பாருங்கள், நிச்சயம் வெற்றியாளர்களுக்கு உதவியாக இருக்கும்.